ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச சிவமகா வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி. ஐயா, ஒரு கனவு பார்த்தேன். நான் பிறந்த தலத்தில் இருக்கக்கூடிய அந்த தாணுமாலயன் கோயிலுக்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய மண்டபத்தில் ஒரு சித்தர் இருந்திருக்காங்க. அங்கே நிறைய நிகழ்வுகள் நடந்து எனக்கு அதெல்லாம் ஞாபகம் இல்லை. அவர் வந்து என்னை கண்ணை திறந்து இப்படி பார்த்தாங்க. அவங்க சித்தர் வந்து அவங்க மாதிரி தான் இருந்தாங்க, அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க மாதிரி. அதனுடைய அர்த்தம் என்ன? எனக்கு வந்து இந்த பறைசாற்றுதல் எங்கள் ஊருக்கும் கொண்டு போகணுங்கிற ஒரு மனசில் இருக்குது. அதுவும் இதுவும் என்ன சம்மந்தம்னு எனக்கு தெரியல. அது எனக்கு கண்ணை திறந்து பார்த்ததுனுடைய உள் அர்த்தம் என்னன்னு எனக்கு தெரியல.
தாளம் என்ன ஊர்? தாளமலை
தாணுமாலயன் சுசீந்திரம், நான் பிறந்த ஊர். அங்கே இருக்கக்கூடிய கோயில் முன்னால் மண்டபத்தில் உட்காந்து தவம் இருந்த மாதிரி இருந்தது. என்னை கண்ணை திறந்து பார்த்தாங்க. அதனுடைய அர்த்தம் என்னன்னு எனக்கு தெரியல.
சரி சரி.
யாருன்னு தெரியல. அவ்வை ஆசி சொல்லையில் சித்தர்கள் சீடர்களெல்லாம் சித்தர்களை கனவுல காண்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, சந்தோஷப்பட்டுக்கிட்டேன்.
விஸ்வாமித்திரர் மாதிரி இருந்தார் பார்க்கறதுக்கு. இந்த அவர் மாதிரி ஒரு முனிவர்.
இக்குரல் எங்கேயோ தாமிரபரணி நதிக்கரையில் கேட்ட குரல் போல் தென்படுகின்றது அகத்தியனுக்கு.
தாமிரபரணி நதிக்கரை தான். ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக சிவசபையை நாடி ஏற்றம் கொண்ட சபை இதுவென்று உணர்ந்து நற்சபையோடு தொடர்பிலிருந்து சிவமகா வாலை சித்தனின் சீடராக அருள் தொடர்பு கண்டு ஆற்றலோடு வளம் வருகின்ற சீடரே அகத்தியன் வாழ்த்துகின்றோம். நல்ல ஆசிதனை ஏகாதசி பெருநாள் ஆசியை வழங்கி மகிழ்கின்றோம். ஒவ்வொரு சீடனும் சபை உணர்ந்து, சபையின் ஆசானை உணர்ந்து, வாழும் குருவை உணர்ந்து உன்னத நிலை கொண்ட சபை இதுவென்று முழு நிலையில் முதல் நிலையில் வைத்து சபையை வலம் வருகின்ற பொழுது காண்கின்ற காட்சிகள் என்பது அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம். அடிக்கொரு முறை உரைத்து மகிழ்கின்றவாறு கூறுகின்றோம். காண கிடைக்காத கண்கொள்ளா காட்சிகள் எல்லாம் கனவு காலங்களிலும் கண்மூடா காலங்களிலும் காண்பது என்பது இச்சபையில் ஆச்சரியப்படும் நிலை இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்நிலை கொண்ட சீடர்கள் நடக்கின்ற பொழுதும் தவமாக மாறும், உணவு உண்கின்ற பொழுதும் தவமாக மாறும், சயன காலங்களிலும் அது கனவு காலங்களிலும் தவமாக மாறும். ஆகவே உணர்நிலை கொண்ட உயர் சீடர்கள் எங்கு அமர்ந்த பொழுதும் அந்நிலை அனைத்தும் சித்தனுடைய ஆசியின் மூலமாக, சித்தன் உணர்வு நிலையின் மூலமாக அது தவமாக மாறுகின்றது என்று ஆசி வழங்குகின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு பணியும் ஒவ்வொரு அசைவும் இகலோக பணியாக அது இருந்த பொழுதும் அது கலியுக மாற்ற பணியே என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் சாய நமக.
ஏனெனில் ஆற்றுகின்ற பணி ஒவ்வொன்றும் யாம் ஆற்றவில்லை, சிவம் ஆற்றுகின்றார். வாழும் குருவினுடைய அற்புதமான வழிகாட்டுதலோடு சபையிலிருந்து யாம் பணியாற்றுகின்றோம் என்று நினைந்து அப்பணி ஆற்றுகின்ற பொழுது அவன் உரைத்தவாறு இவன் ஓட்டவில்லை, சகடையை இவன் இயக்கவில்லை, இயக்கியது பாம்பாட்டி, இயக்கியது போகன், இயக்கியது அகத்தியன், இயக்கியது சிவமகா வாலைச்சித்தன் என்று உணர்நிலையில் ஆற்றுகின்ற பணி இருக்கின்றதே ஒவ்வொன்றும் தவம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கண்ட காட்சி அருள் நிறை இறை கொண்ட சித்த கணன் மூலமாக சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றல் உமை கண்டதென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது ஒரு பெருவடிவம் கொண்ட சித்த உருவமாய் பிரபஞ்ச மகாசபையிலிருந்து புறப்பட்டு செல்கின்ற கணங்கள் ஒவ்வொரு சீடர்களின் அருகாமையிலும் இல்லங்களிலும் வலம் வருகின்றன என்று அகத்தியன் கூறுகின்றோமே. அக்கணத்தில் ஒரு கணம், அக்கணம் உமை பார்த்த கணம் என்று அகத்தியன் உரைத்து இக்கணம் மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் கொண்ட ஆசிதனை வழங்கி அருள்நிறை அப்பன் காந்திமதி நெல்லையப்பனுடைய அருளாற்றல் கொண்ட அனுக்கிரக நிலையோடு நந்தியம் பெருமான் உடனுரையாய் கருவூரார் சித்தனும் ஒன்றாக வந்தமர்ந்து சச்சங்க நிகழ்வில் கலந்துள்ள நிலை கண்டு அகத்தியன் அகமகிழ்ந்து ஆசி கூறி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் சிவமகாவாலை சித்த திருவடிகள் போற்றி.